தஞ்சாவூரில் கலெக்டர் குறைதீர்ப்பு கூட்டத்தில் வயதான பாட்டி ஒருவர் ஒரு மனுவுடன் வந்துள்ளார். அந்த பாட்டியை பார்த்ததும் அவரது வயிறு நிறைமாத கர்ப்பிணி போன்று மிகவும் பெரிதாக இருந்துள்ளது. கிராமத்து எளிய குடும்ப பின்னணியில் இருந்து ஐ ஏ எஸ் படித்து தஞ்சை மாவட்ட கலெக்டராக பணிபுரிந்து வரும் பிரியங்கா அவர்கள், சரிமா, உங்க வயிறு ஏன் கர்ப்பிணி மாறி பெரிதாக உள்ளது, உங்களுக்கு என்ன பிரச்சனை என அந்த பாட்டியிடம் விசாரித்துள்ளார். அந்த பாட்டி சொல்ல தயங்கியுள்ளார். கலெக்டர் பிரியங்கா விடவில்லை. சொல்லுங்கம்மா, உங்க வயிறு ஏன் கர்ப்பிணி மாறி பெரிதாக உள்ளது, என்ன பிரச்சனை என தொடர்ந்து கேட்க அடுத்து அடுத்து என்ன நடந்தது என பாருங்கள். யாரும் எதிர்பாராத வகையில் கடைசியில் அந்த பாட்டி என்ன படித்துள்ளார் என்பது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அதாவது இந்த மண்டேக்கு முன்னாடி நடந்த ஜிடிபில எங்களுக்கு ஒரு பெட்டிஷனர் வந்தாங்க. அவங்க வந்து தனக்கு ஆயிரம் ரூபாய் ஓஏபி வந்து வழங்கணும்னு சொல்லிட்டு அந்த பெட்டிஷனை வந்து அவங்களும் அவங்க அண்ணியாரும் எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ வரும்பொழுது பார்க்கும்பொழுது அவங்களோட வயிறு வந்து சராசரியை விட, அதாவது ஒரு நார்மல் கர்ப்பிணி பெண்ணாக இருந்தால் கூட அதை விட இரண்டு மடங்கு அதிகமா பெருசா இருந்த ஒரு வயிறா இருந்தது. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டோம். சாம்பல் சாப்பிட்டு இருந்தாங்க, அதனால இப்படி ஆயிடுச்சு. பட் அதனால அதுக்கு மேல நாங்க எந்த ட்ரீட்மெண்ட்டும் பார்க்கல, ரொம்ப ஏழ்மையான குடும்பம் அப்படின்னுட்டு சொன்னாங்க. சரி, நாங்க இந்த ஆயிரம் ரூபாய்க்கு ப்ராசஸ் பண்றோம், எலிஜிபிலிட்டியை பார்த்துட்டு வாங்க நம்ம வந்து ஹாஸ்பிட்டல்ல ஒரு வாட்டி செக்அப் பண்ணிக்கலாம்னா, இல்ல எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் தேவையில்ல, இதெல்லாம் சரி பண்ண முடியாது, எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டும் கொடுங்கன்னுட்டு அந்த ஃபேமிலி ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணாங்க. பட் அதையும் மீறி அவங்கள ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி தான் வந்து அம்மாவை வந்து நம்ம டிஎம்சிஹெச் டீன் சாருக்கு ஃபோன் பண்ணிட்டு அங்க வந்து அனுப்பி வச்சோம். இப்ப அவங்கள அனுப்பும் பொழுது அவங்களோட குடும்பம் சார்பாக அவங்களுக்கு சப்போர்ட் சிஸ்டம் போதிய அளவுக்கு வந்து இல்லை. அதனால வந்தவங்க வந்து எங்களால பாத்துக்க முடியாது அப்படின்னுட்டாங்க. சோ நம்ம சமூக நலத்துறை மூலமாக வானவில் மையங்கள் வந்து நம்மளோட மாவட்டத்துல இயங்குது. அதுல இருக்கக்கூடிய அந்த workers day and night duty போட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளா அவங்க தான் வந்து இந்த அம்மாவுக்கு அட்டெண்டரா வந்து நம்ம அப்பாயிண்ட் பண்ணி அவங்க ரொம்ப சின்சியரா டெடிகேட்டடா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கேன் எடுத்து பார்த்தப்போ ஒரு பதினஞ்சு கிலோ கட்டி மாதிரி தெரியுது அப்படின்னுட்டு டாக்டர்ஸ் வந்து சொன்னாங்க. ஆஹ் அப்புறம் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸை கன்சென்ட்டுக்காக மட்டும் நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணோம். அவங்க ஹெசிடேட் பண்ணி தான் இல்ல சரி ஓகே நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆக்சுவலா கட்டியை எடுத்து பார்க்கும்போது எக்ஸாக்ட்லி முப்பது கிலோ கட்டியாக இருந்தது. தஞ்சாவூர் அரசு மருத்துவமனையில இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளவு பெரிய கட்டி வந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க. இந்த அம்மாவோட பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையா இருந்தாலும் இவங்க ஒரு பிஹெச்டி ஸ்காலரா வந்து இருக்கிறாங்க. ஆஹ் சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில பிஹெச்டி முடிச்சவங்களா இருக்காங்க. இந்த கட்டி பெருசாகி பெருசாகி பல ஆண்டு காலமா இருக்கிறதுனால மன அழுத்தத்துக்கு போய் யார்கிட்டையும் பேசாம இவங்களோட மூவ்மெண்ட்டே ஃபுல்லா ரெஸ்ட்ரிக்ட் ஆயிருந்திருக்கு. இவங்க நம்ம கலெக்டரேட்டுக்கு வரும்பொழுது கூட வந்து ஒரு டாடா ஏஸ்ல தான் கூட்டிட்டு வந்திருக்காங்க. பஸ்ஸோ ஆட்டோவோ ஏற முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை. அரசோட அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து மேடத்துக்கு ஒரு நல்ல ரிலீஃப் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அவங்க கேட்டு வந்த அந்த ஓஏபியும் சாங்ஷன் பண்றதுக்கான ப்ராசஸ் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு ஒரு வார காலத்துக்குள்ள நம்ம நிர்வாகம் சார்பாக அதையும் வந்து பண்ணிரும்.
பாட்டி கேட்க வந்தது மகளிர் உரிமை தொகை. ஆனால் தாயுள்ளம் கொண்ட கலெக்டர் பிரியங்கா அவர்கள் அவரின் உடல்நிலையை கவனித்து சொந்த பந்தங்களை கைவிட்ட நிலையில் பாட்டிக்கே இது சரியாகும் என்ற நம்பிக்கை இல்லாத போது ஒரு சாமானிய பாட்டிக்காக ஒட்டுமொத்த அரசு இயந்திரத்தையும் பம்பரமாக சுழலவிட்டு பாட்டிக்கு மறுவாழ்வு அளித்துள்ளார் எளிய குடும்பத்தில் இருந்து வந்த கலெக்டர் பிரியங்கா. இது போன்று எளிய பின்னணியில் இருந்து வந்தவர்களை தமிழக அரசு தேடிப்பிடித்து தேர்ந்தெடுத்து ஆட்சியராக நியமித்து அதிகாரத்தை வழங்கியிருப்பது எளிய மக்களின் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு. தனக்கு அரசு வழங்கிய அதிகாரத்தை எளிய மக்களுக்காக பயன்படுத்தும் ஆட்சியரின் செயல் பலரையும் நெகிழ வைத்துள்ளது. Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.